கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் நீதிமொழிகள் பத்து பனிரெண்டு. பகை விரோதங்களை எழுப்பும், அன்போ சகல பாவங்களை மூடும். நம்மில் அன்பு கூர்ந்த இயேசு தம்முடைய மிகுந்த அன்பினாலே பகையை சிலுவையினால் கொன்று நம்மை தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பத்தொன்பதில் வாசிக்கிறோம். தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் இருந்தார். நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்தபடியால் நம்மை ஒப்புரவாக்கினார். ஒன்று பேதுரு நான்கு எட்டில் வாசிக்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாய் இருங்கள். ஆம் பிரியமானவர்களே, அன்பு திரளான பாவங்களை மூடும். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஒன்று ரெண்டிலே வாசிக்கிறோம். எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். நம்முடைய பாவத்தை அவருடைய அன்பினால் மூடியிருக்கிறார். நம்முடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறார். மற்றவர்களை வெறுப்பதும் பகைப்பதும் நம்முடைய வாழ்க்கையில விரோதங்களை எழுப்பும். மற்றவர்களை நேசிப்பது சகல பாவங்களை மூடும். எபேசு நான்கு இரண்டில் வாசிக்கிறோம். அன்பு ஒருவரையொருவர் தாங்கும்படி செய்யும். அன்பு புறங்கூறாது, கசந்து கொள்ளாது, பகைக்காது. கொலோசெயர் ரெண்டு ரெண்டிலே வாசிக்கிறோம். அன்பினால் இதயம் தேற்றப்பட்டு இணைக்கப்பட்டு ஒருமுகப்படுத்தப்படும் என்று. ஆம் பிரியமானவர்களே, நாம் அன்பினால் நிறைந்திருக்கும் போது நாம் ஒற்றுமையாக இருப்போம். நம்முடைய வாழ்க்கையிலே பகை, கசப்பு, வைராக்கியம் இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே விரோதங்களை கொண்டு வரும். தேவ அன்பு நம் இருதயத்தில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த அன்பு சகல பாவங்களை மூடும். நமக்குள்ளே தேவ அன்பு இருக்கும்போது மற்றவர்களை பகைக்காது. நாம் தேவனில் அன்பு கூற வேண்டும். அவரால் உண்டாக்கப்பட்ட மனிதரில் அன்பு கூற வேண்டும். அன்பு மற்றவர்களின் குற்றங்களை பெரிதுபடுத்தாது. அன்பு தீங்கு நினையாது. ஆம் பிரியமானவர்களே, நாம் அன்பினால் மற்றவர்களின் பாவத்தை மூட வேண்டும். தேவனும் நமது பாவங்களை மூடியிருக்கிறார். மார்க் பதினொன்று இருபத்தைந்தில் வாசிக்கிறோம். நம்முடைய பிதா நமது தப்பிதங்களை நமக்கு மன்னிக்கும்படி நாம் மற்றவர்களின் குறையை மன்னிக்க வேண்டும். நாம் மற்றவர்களை பகைக்கும்போது அது விரோதங்களை கொண்டு வரும். நாம் மற்றவர்களிடத்தில் அன்பாய் இருக்கும்போது அது சகல பாவங்களை மூடும். நீதிமொழிகள் பத்து பன்னிரெண்டின் படி பகை விரோதங்களை எழுப்பும், அன்போ சகல பாவங்களை மூடும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.